ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சுவையான கொத்தமல்லி வெங்காய சட்னி அரைக்க போகிறோம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா, புளி, ஒரு துளி தேங்காய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் கோல்டு வின்னர் விட்டுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுந்து போடுறோம். உளுந்து வந்து ஹை தீயில வைக்காம ஸ்லோ தீயிலே நம்ம வறுக்கிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட போகிறோம்மா. போட்டுட்டு அப்படியே வறுக்க ஆரம்பிச்சுக்கணும். நான் இதுக்கு என்ன வச்சிருக்கிறேன் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கையளவு கொத்தமல்லி, ஒரு துளி இஞ்சி தான் பேருக்கு, ஒரு சின்ன அளவு நெல்லிக்காய் சைஸில் புளி, ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இந்த இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எப்பவுமே கொத்தமல்லி வந்து வயிற்று புண்ணையும் ஆற்றும், ரத்தத்தை விரிவாக்குற சக்தி இந்த கொத்தமல்லிக்கு உண்டு. நான் அதனால தான் குழம்புல போடாமல் இந்த மாதிரி சட்னி வகைகளும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டாச்சு, தக்காளியும் போடுறோம். இது ரெண்டுமே நல்லா வதக்கணும். அதாவது லைட்டாக அந்த கோல்டன் ஷேடில் வந்தாதான் சட்னிக்கு டேஸ்டாக இருக்கும். நல்லா வதக்கி கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அதிலே உப்பு போட்டும் வதக்கிக்கிறோம். வதக்க சொல்லவே ஃபினிஷிங் டைமில் இறக்குற நேரத்தில் தான் நம்ம கொத்தமல்லி அலசி வச்சுக்கிறோம். நல்லா போடலாம் தாராளமாக. எவ்வளோ கொத்தமல்லி போட்டாலும் இந்த சட்னி அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நம்மளுக்கு கே காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். உப்பு, புளி, காரம் இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி போட்டவொடனே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கொத்தமல்லி வதங்கக்கூடாது இந்த சட்னியில். பச்சையாக இருந்தால் அது தனி டேஸ்ட்டு. எல்லாம் எடுத்துன்னு போய் ஃபேன் காற்றுல ஆறின பிறகு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிறோம். அரைச்சி எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு தாளிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சவொடனே இந்த சட்னியில் திக்காகவும் வச்சுக்கலாம் சட்னி, தண்ணியாகவும் நம்ம ஆட் பண்ணி நம்மளுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி இந்த சட்னி இட்லிக்கும் இந்த தோசைக்கெல்லாம் இந்த சட்னி அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா கொத்தமல்லிக்கு ஒரு தனி சக்தி இருக்கு. நீங்களும் வீட்டில் சமைச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.